ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணுவும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் வைஷ்ணவத்தம் மித்தமித்தம் நமாமியகம். லட்சுமி நரசிம்மனின் திருவடியில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து அனைவருக்காக பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம். பெருமாளை பற்றிய சில தகவல்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பள்ளிகொண்ட பெருமாள் உள்ள தலம் திருமயம். திருப்பதி ஏழுமலையானுக்கு மேலுள்ள நாராயணகிரியில் ஏழுமலையானின் பாதச்சுவடுகள் பதிந்திருப்பதாக கூறப்படுகிறது. சிவாரி பாதம் என அழைக்கப்படும் அந்த இடத்தில் திருமலைவாசனின் பாதச்சுவடுகளே வழிபடப்படுகின்றன. திருநெல்வேலி நெல்லையர் கோவில் அருகிலுள்ள பெருமாள் உற்சவ திருமேனியின் மார்பில் சிவலிங்க அடையாளம் உள்ளது. உடுப்பியில் உள்ள கிருஷ்ணருக்கு நவராத்திரியின் 9 நாட்களும் புடவை சாத்தி வழிபாடு செய்கிறார்கள். ஆந்திர மாநிலம் பத்ராச்சலத்தில் இருக்கும் ராமர் கோவிலில் உள்ள ராமபிரான் தனது கையில் சங்கு மற்றும் சக்கரம் தாங்கி காட்சியளிக்கிறார். திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள நாங்குநேரியில் வனமாமலை பெருமாள் கோவிலில் இருக்கிறது. இங்குள்ள பெருமாளுக்கு தினமும் 3 லிட்டர் நல்லெண்ணெய் சாத்தப்படுகிறது. பின்பு அது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவபெருமானைப் போலவே 3 கண்களை கொண்ட பெருமாளை சென்னை அருகே உள்ள சிங்கப்பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்யலாம். இங்குள்ள மூலவரான நரசிம்மனுக்கு 3 கண்கள் உள்ளன. திருக்கண்ணபுரத்தில் சீதேவி, பூதேவி, பத்மினி, ஆண்டாள் என 4 தேவியருடன் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி கரங்களில் சங்கு சக்கரம் தாங்கி காட்சியளிக்கிறான் கண்ணபுரத்தான். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பள்ளிக்கொண்ட பெருமாள் உள்ள தலம் திருமயம். இதை ஒரே மலையை குடைந்து அமைக்கப்பட்ட சிவன் மற்றும் பெருமாள் கோவில் இது மட்டுமே. திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் சாலையில் உள்ளது வேதநாராயண கோவில். இங்குள்ள பெருமாள் 4 வேதங்களையும் தலையணையாக வைத்து படுத்திருக்கிறார். இதனால் அவருக்கு வேதநாராயண என்ற பெயர் உண்டு. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள அத்திவரதர் அனந்த சரஸ் என்ற திருக்குளத்தில் நீருக்கடியில் நிரந்தரமாக எழுந்துள்ளார். இவர் 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வெளியே வந்து மக்களுக்கு காட்சி தருவார். கர்நாடகத்தில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள அரங்கநாதர் ஆலயத்தில் ரங்கநாதருக்கு குடை பிடித்தபடி இருக்கும் ஆதிசேஷனுக்கு 7 தலைகள் இருக்கின்றன. திருமலை தான் தோன்றி மலை, உப்பிலியப்பன் கோவில், குணசீலம் ஆகிய 4 பெருமாள் கோயில்களிலும் தாயாருக்கு சன்னதி இல்லை.
பொதுவாக பெருமாள் ஆதிசேஷன் மேல் சயனித்திருப்பார். ஆனால் ஸ்ரீவைகுண்டத்தில் ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள விளக்கொளி பெருமாள் கோவிலில் பெருமாள் ஜோதி வடிவில் இருப்பதாக ஐதீகம். இங்கு திருக்கார்த்திகை அன்று பெருமாளுக்கு விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான திவ்யதேசங்களும் சரி, பெருமாள் அமைப்பையும் பார்த்து நாமும் பலனடைந்து பயனடைவோம். கீதையில் கண்ணன் யார் தனக்கு சிறந்த பிடித்த பக்தன் என்று சொல்லிக் கொண்டு வரும்பொழுது சொல்லும் இந்த ஸ்லோகங்களுக்கு எனக்கு மிகவும் பிடித்தவையாக அடிக்கடி பொருளுடன் எண்ணிக்கொள்ளும் ஸ்லோகங்கள். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச்ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்க சுகஷமி சந்துட்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையர்பித மனோபுத்திர் யோ மத் பக்த சமே பிரிய. அத்வேஷ்டா யாரிடமும் வெறுப்பு துவேஷம் இல்லாமல், சர்வபூதானாம் எல்லா உயிர்களிடமும், மைத்ர நண்பனாகவும், கருணை ஏவச கருணையுடன், நிர்மமோ தன்னுடையது என்று எண்ணம் இல்லாமலும், நிரகங்கார தான் என்று கர்வம் இல்லாமல், சமதுக்க சுக இன்பத் துன்பங்களில் ஒரே மாதிரியாகவும், க்ஷமி பொறுமை கொண்டவனாகவும், சந்துட்ட சததம் எப்போதும் மகிழ்வுடன், யோகி பிறர்க்குதவும் யோகத்தில் ஆழ்ந்தவனும், யதாத்மா திருட நிச்சய மனத்தில் திட நம்பிக்கையுடன், மையர்பித மனோபுத்திர் என்னிடம் அர்ப்பணிக்கப்பட்ட மனமும் புத்தியும் கொண்டு, யோ மத் பக்த யார் எனக்கு பக்தனாக இருக்கிறார்களோ, சமே பிரிய அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள். கண்ணன் இங்கே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். யார் தனக்கு பிடித்த பக்தர், யார் தனக்கு பிரியமானவர்கள் என்று எல்லோரிடமும் இந்த ஸ்லோகங்களை சொல்லி புரிந்து கொண்டு நாமும் அதில் பயனடைவோம். அதற்கேற்றாற்போல் கோட்டுக்கால் கட்டின் மேல் என்ற ஆண்டாள் பாசுரத்தில் வருகிற கட்டில், அந்த கட்டில் எப்படி செய்யப்பட்டதான் தெரியுமா? கட்டிலுக்கு கால் செய்ய மரம் இல்லையாம். கண்ணன் 10 வயதில் மதுரை நகரத்துக்கு போய் அங்கிருக்கும் குவலயாபீடம் என்ற பெரிய யானையின் தந்தத்தை முறித்தெடுத்து வந்தாராம். அது எவ்வளவு பெரிய வீர செயல்! அந்த தந்தத்தை கொண்டு கட்டில் செய்து கொடுத்தால்தான் நப்பின்னை படுத்து தூங்குவாளாம். ஏனெனில் அப்போதுதான் நம் பர்த்தா வீரன் என்ற நம்பிக்கை அவளுக்கு வருமாம். தன்னுடைய பர்த்தா வீரன் என்று. அதுபோல இங்கேயும் தழும்பிருந்த சார்ங்கனான் தோந்தவாம் அங்கை என்கிறார். அடியார்களுக்கு ரட்சிக்க வில்லேந்தி அதனால் சொரசொரப்பாகி ஒரு தழும்பை சொன்னார். இது திருத்தோளில் மேலுள்ள தழும்பு, மற்றொரு தழும்பு உள்ளது, அது திருவடியில் உள்ள தழும்பு. ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் சகடாசுரனாக வந்தான் ஒரு அசுரன். வண்டி சக்கரத்தின் மேல் ஆவேசித்து தொட்டிலில் படித்திருக்கும் குழந்தையை கொல்வதற்காக வருகிறான். அப்போது கண்ணன் ஓங்கி உதைத்தான். கண்ணன் யாரையும் கொல்வதற்காகவும் சண்டையெல்லாம் போட மாட்டார். ராமாவதாரத்தில் தான் சண்டையிட்டு ஜெயிப்பதெல்லாம் கிருஷ்ணாவதாரத்தில் அவர் குழந்தையை தனக்கு தகுந்தாற் போல் ஏதாவது பண்ணுவார். அப்படி பண்ணும்போது 4 பேருக்கு பிராணன் போகும். Koorathazhwar சொல்கிறார், விளக்கேற்றி வைக்கிறோம், ஏற்றி விளக்கில் விட்டில் பூச்சிகள் அதாவது வந்து விழும். விளக்கு அதை கூப்பிடவே கூப்பிடாது. ஆனால் விட்டில் பூச்சிகள் அதுவாக வந்து விழும். பூச்சி தானாக வந்து உயிரை விட்டு விடும் அல்லவா? அதுபோல் ஆயர்குலத்தில் தோன்றும் மணிவிளக்கே கண்ணனே விளக்கு. பூதனை ஒரு விட்டில் பூச்சி, அகாசுரன் ஒரு விட்டில் பூச்சி, அரிஷ்டாசுரன் ஒரு விட்டில் பூச்சி, தெனகாசுரன் ஒரு விட்டில் பூச்சி, பகாசுரன் ஒரு விட்டில் பூச்சி அவர்களாக வந்து விழுந்தார்கள். கண்ணன் பாபா சண்டை போடுகிறேன் என்று அழைத்தாரா? அவர் ஏதோ குழந்தைத்தனம் செய்தார். செய்யும்போது அவர்கள் இறந்து போனார்கள். தன் திருவடி தாமரைகளாகவே சகடாசுரனை உதைத்து விரோதிகளை அடித்தாயதனால் திருவடியில் ஒரு தழும்பு உள்ளதாம். ஆக ஒரு தழும்பு தோளில் உள்ளது, ஒரு தழும்பு தாளில் உள்ளது. ஒன்று பரத்வத்தை சொல்லியது, ஒன்றொன்று சௌலபியத்தை சொல்லியது. பெருமாளுக்கு பெருமையும் உண்டு, எளிமையும் உண்டு. பெருமையும் எளிமையும் யார் சம்பந்தத்தால் ஏற்படுகிறது? அடுத்ததாக இன்னொரு தருமையும் பற்றி சொல்கிறார். மகாலட்சுமி அமர்ந்து அமர்ந்து மார்பில் ஒரு சிறு தழும்பு ஏற்பட்டு விட்டதாம். இது மூன்றாவது அடையாளம். முதலில் தோளில் பெருமையும் தாளில் எளிமையும் சொன்னாரே, அந்த பெருமைக்கும் எளிமைக்கும் யாருடைய சம்பந்தம் காரணம்? இதோ திருமார்பில் தழும்பிருந்து பூங்கோதையாள் அவள் திருமார்பை விட்டு விலகாதிருக்கவும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயா வட்சஸ்தலம் என்று சொல்வார்கள். மகாலட்சுமி அமர்ந்தமர்ந்து பெருமாளுடைய திருமார்பில் முக்கோண வடிவில் ஒரு மறு ஏற்பட்டு விட்டதாம். திருவரங்கத்தில் சேவித்தாலும் வேறு எங்கு சேவித்தாலும் அதை பீடமாக கொண்டுதான் லட்சுமி எழுந்தருளியிருப்பார்களாம். அதனால்தான் நித்யஸ்ரீ அஜாய சாஸ்வத என்றெல்லாம் மண்டோதரியின் வாக்கியமாக வால்மீகி பகவான் ராமாயணத்தில் எழுதி வைத்துள்ளார்களாம். அப்பேற்பட்ட உன்னதமான நல்ல பொருள்கள் நிறைந்த கருத்துக்களை நாம் கேட்டு பயனடைந்தோம். பயனடைய வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், நாடும் வளர்ச்சி பெற வேண்டும். நாடும் உலகளவில் பாரத தேசம் நல்ல வளர்ச்சியுள்ள நாடாக இருக்கிறது என்று அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் நம்ம பாரத தேசம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீக பூமி. அப்பேற்பட்ட பூமியில் நாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டு பாரத மாதாவிற்கு, பாரத தேசத்திற்கு நாம் நம்மால் என்ன நல்ல பணி செய்ய முடியும், நல்லதை செய்ய முடியும் என்று உணர்ந்தவர்களாக உணர்ந்து கொண்டு நாடும் வளம் பெற நாமும் வளமாக வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.